ஸ்பிரிச்சுவல் சொந்தங்களுக்கு வணக்கம். நாம் இன்று எந்த பதிவு பார்க்க போகிறோம் என்றால், வாங்கிய கடனை திருப்பி அடைக்க எந்த நாளில் கடன் அடைக்கலாம் என்பதை பற்றி பார்ப்போம். கடன், நோய் போன்ற துன்பங்கள் நம்முடைய முற்பிறவி கர்ம வினைகளின் பயனாக ஏற்படுகிறது. நம்முடைய வினை பயன்கள் முழுவதுமாக கழியும் வரை இவைகள் விடாமல் நம்மை துரத்தி கொண்டேதான் இருக்கும். இவற்றில் கடன் பிரச்சனை என்பது அனைவருக்குமே இருக்கும் பெரும் பிரச்சனை ஆகும். இந்த பிரச்சனையில் இருந்து விடுபட சில எளிய வழிகள் இருக்கிறது. சில குறிப்பிட்ட நாட்களில் வரும் நேரங்களை சரியாக பயன்படுத்தினால் தீராத கடன் பிரச்சனையில் சிக்கி தவிப்பவர்கள் அதிலிருந்து விடுபடலாம். கடன் சுமை குறைய வேண்டும், வாங்கிய கடன் விரைவில் அடைய வேண்டும், இனி கடன் வாங்கும் நிலையே வாழ்நாளில் ஏற்படக்கூடாது என நினைப்பவர்கள் இந்த குறிப்பிட்ட நாட்களை பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த நாட்களில் கடனை திருப்பி அடைப்பதால் கடன் பிரச்சனையிலிருந்து விரைவில் மீண்டு வர முடியும். அப்படி எந்த நாளில் எந்த நேரத்தில் கடனை திருப்பி அடைப்பது சிறப்பானது என்பதை தெரிந்து கொள்வோம். எந்த ஒரு நல்ல காரியத்தை செய்வதற்கு முன்பும் அல்லது துவங்குவதற்கு முன்பும் நாம் நல்ல நாள் நல்ல நேரம் பார்த்து துவங்குவது உண்டு. திருமணம் போன்ற சுப காரியங்களுக்கு பொருட்கள் வாங்கப் போவதற்கு கூட நாள் நேரம் பார்ப்போம். ஆனால் கடன் வாங்குவதாக இருந்தாலும் வாங்கிய கடனை திருப்பி கொடுப்பதற்கும் யாரும் நேரம் காலம் பார்ப்பதே இல்லை. கடன் வாங்கும்போது அவசரமாக வாங்கி கொண்டு வந்து விடுவோம். கொடுக்கும் போதும் எப்படியாவது கடனை அடைத்தால் போதும் என அவசரமாக கொண்டு போய் கொடுத்து விட்டு வந்து விடுகிறோம். ஆனால் மறுபடியும் கடன் வாங்கும் சூழ்நிலை எப்போதும் ஏற்படாமல் இருக்க என்ன செய்ய வேண்டும் என நாம் யோசிப்பதே இல்லை. வாங்கிய கடனை திருப்பி கொடுப்பதற்கும் நாள், கிழமை, நேரம் இதெல்லாம் கண்டிப்பாக பார்க்க வேண்டும் என ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. குறிப்பிட்ட கிழமை மற்றும் நேரத்தில் வாங்கிய கடனை திருப்பி கொடுத்தால் மீண்டும் கடன் வாங்கும் நிலையே ஏற்படாது என சொல்லப்படுகிறது. திருமண முகூர்த்தம், பிரம்ம முகூர்த்தம், அபிஜித் முகூர்த்தம், லக்ன நிர்ணய முகூர்த்தம் என பல வகையான முகூர்த்தங்கள் உள்ளன. அனைவருக்கும் தெரியும். ஆனால் பலரும் அறியாத ஒரு முகூர்த்தம் உண்டு. அதுதான் மைத்ரேய முகூர்த்தம். இந்த முகூர்த்தம் கடன்களை அடைக்க உகந்த நேரம். வாங்கிய கடனை திருப்பி கொடுக்க முடியாமல் தவிப்பவர்கள் மைத்ரேய முகூர்த்த நேரத்தில் வாங்கிய கடன் தொகையில் ஒரு சிறு பகுதியை திருப்பி கொடுத்தால் விரைவில் கடன் திருப்பி கொடுத்து விடலாம். அஸ்வினி நட்சத்திரமும் மேச லக்னமும் அனுச நட்சத்திரமும் விருச்சிக லக்னமும் கூடிய காலத்திற்கு மைத்ரேய முகூர்த்தம் என்று பெயர். அத்துடன் செவ்வாயின் நட்சத்திரமும் சனிக்கிழமையும் இணைந்த நாளில் மேச விருச்சிக லக்னத்திலும் கடனை அடைக்கலாம். பொதுவாக ஒரு மாதத்தில் 2 முறை மைத்ரேய முகூர்த்தம் வரும்.
செவ்வாய்க்கிழமை மற்றும் சனிக்கிழமைகளில் வரும் பிரதோஷ நாள் மற்றும் நேரத்தில் கடனை திருப்பி கொடுக்கலாம். சூரிய சந்திர கிரகணம் ஏற்பட்டு விலகும் சமயம் கடனை திருப்பி தரலாம். செவ்வாய்க்கிழமைகளில் வரும் செவ்வாய் ஓரை நேரத்தில் கடனை திருப்பி தரலாம். செவ்வாய் ஓரை நேரம் மதியம் 1:15. சென்ற பிறவின் தவறுகளால் உருவான நோய் மற்றும் கடனுக்கு ஒவ்வொரு மாதமும் வரும் பௌர்ணமி அன்று குலதெய்வ வழிபாடு செய்ய வேண்டும். லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு தொடர்ந்து செய்து வந்தால் கைமேல் பலன் கிடைக்கும். மற்ற கிழமைகளில் வரும் மைத்ரேய முகூர்த்தத்தை விட செவ்வாய்க்கிழமையில் வரும் மைத்ரேய முகூர்த்தம் நேரம் கடனை திருப்பி அடைக்க மிகவும் ஏற்றதாகும். இவ்வாறு மைத்ரேய முகூர்த்த நாளில் கடன்களை அடைத்து அனைவரும் கடன் இல்லா வாழ்க்கை வாழ வாழ்த்துகிறோம். வாழ்க வளமுடன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.